கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 143:10 வசனம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இதை அவர் தாவீது சொல்லும்போது உமக்கு பிரியமான வழியில போன ஆண்டவரே, அதுக்கு உம்முடைய ஆவினால் பரிசுத்த ஆவியினால் நடத்துங்கப்பான்னு சொல்லுவார். உமக்கு பிரியமான வழினா நம்ம வந்து முதல்ல பாவங்களை விலகி இருக்குது, நம்ம எல்லாம் தெரிஞ்சதுதான். சில எந்த பாவமாக இருக்கட்டும், பொய்யோ களவு உபச்சாரம், எந்த பாவத்துக்கு விலகுறது வந்து கர்த்தருக்கு பிரியமானது. அடுத்தது எது பிரியமானது? நம்ம வந்து நம்முடைய சில காரியங்கள் இருக்கும். இப்போ வந்து ஒரு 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 வீடு வாங்குறோன்னா நமக்கு இந்த இடத்துல வீடு வாங்கணும்னு ஒரு நம்ம ஆசைப்படுவோம். ஆனால் கர்த்தர் சித்தம் என்னோடமா இருக்கும். அது எப்படி நமக்கு தெரியும்? ஒரு வேலைக்கு இந்த வேலைக்கு போகணும்னு கர்த்தர் சித்தம் இருக்கும், நமக்கு அந்த வேலை பிடிச்சிருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம விரும்புகிற பாதை இதாக இருக்கும். ஆனால் இது பாவம் கிடையாது. நம்ம பைபிளில் களவு, பொய், உபச்சாரம் அந்த மாதிரி அந்த பாவங்கள் இருக்காது. நம்முடைய சில காரியங்கள்ல அதுலேயுமே உமக்கு பிரியமாக வாழணும். கர்த்தருக்கு நமக்கு வச்சிருப்பார்ல, இது ஒரு வழியை வச்சிருப்பாரு. அந்த வழியில அது பரிசுத்த ஆவியால் மட்டும்தான் நம்மளால நடத்த முடியும். நம்ம அந்த பரிசுத்த ஆவியால் நடத்தும் போது நமக்கு வந்து ஒரு பரிசுத்த ஆவியால் நடத்தும் போது இந்த இடம் இந்த பக்கம் போக வேண்டாம், இந்த சைடு போங்க அப்படி நடத்தும் போது அந்த மாதிரி நடத்த முடியும். அது கிறிஸ்தவத்துல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளரும் போது அந்த அனுபவம் வரும். ஆனால் அதை கர்த்தர் விரும்புகிறார். நம்ம வாழ்க்கை இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கர்த்தர் பிரியம் இல்லாமல் எப்படியும் போயிருக்கலாம். அதாவது நம்ம பாவம் செஞ்சிருக்க மாட்டோம். நம்முடைய காரியங்கள், அவர் பைக் வாங்கணுமா, கர்த்தர் இல்லை பைக் வேண்டாமா, கார் வாங்கணும் கர்த்தர் சித்தமாக இருக்கும். இல்லை நீ இப்போவே பைக் வேண்டாம், இப்போதைக்கு நீ சைக்கிளே போ, ஒரு 6 மாதம் கழிச்சு தான் உனக்கு பைக் தரங்கிறது கர்த்தர் சித்தமாக இருக்கும். பட் நம்ம அதுக்கு முன்னே வாங்கியிருப்போம். இப்படி நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயம் கர்த்தர் பிரியம் இல்லாமலே போய் நிறைய விஷயம் மாட்டியிருப்போம், நிறைய பிரச்சனை வழியாக போயிட்டு இருப்போம், ஏதோ வாழ்க்கை போயிட்டு இருக்கோம். நான் அப்படி இருப்போம். ஆனால் இன்றைக்கு ஒரு விஷயம் ஆண்டவர் மன்னிப்பு கேட்போம். இனி எல்லா விஷயத்துலையுமே எல்லா காரியங்களிலுமே கர்த்தருக்கு பிரியமா அவருடைய சித்தமான கேட்டு அப்படி அதன் வழியே போவோம். கண்டிப்பா அந்த பூமியில உங்களுக்கு கண்டி சாட்சியாக ஆசீர்வாதமாய்ப்பார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.